யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள gammadda குழுவினர் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காட்டுப்புலம் கிராம மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர். முன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கு வாழ்கின்றனர். அநேகமானவர்கள் கூலி தொழில் செய்கின்றனர். சுத்தமான குடிநீர் இவர்களின் தீர்க்கப்பட வேண்டிய முக்கிய பிரச்சனையாக உள்ளது.
இங்கே பொதுவாகவே எங்கண்ட கிணறுகள் உப்பு தண்ணி அதான் பாருது. கோயில்கள் அள்ளி தான் எங்கண்ட சனம் பாவிக்குது. அடுத்தது நாங்கள் இப்போ பைப் லைன் கொடுத்துருக்குறாங்க. பைப் லைன் கொடுக்குறக்கு அறுபது எழுபது கிட்ட போகுது. நாங்கள் இப்போ தண்ணி எடுக்க போகிறோம்டா நீண்ட தூரம் போய்த்தான் ரெண்டு மூணு கிலோமீட்டர் போய் தான் அந்த தண்ணியை பெற்று வரணும்.
இதனை அடுத்து சுமார் நானூற்று ஐம்பதுக்கும் அதிகமான குடும்பங்கள் வசிக்கும் விவசாய கிராமமான மந்திகை பகுதிக்கு gammadda குழுவினர் சென்று மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர்.
வெங்காய வெங்காயங்கள் இப்போ கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. இல்லை இந்த சீசனில் வெங்காயம் ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ரூபா போகிறது. இப்போ பதினஞ்சாயிரம் ரூபா தான் போய் கொண்டிருக்கு. மற்றது கொழும்பில் அந்த இம்போர்ட் இறக்கினா எங்களுக்கு கொஞ்சம் விலை குறைஞ்சிடும்.
இன்னும் ஒரு ரெண்டு மாதம், இந்த மாதம் முடிஞ்சால் அடுத்த மாதத்துல வெயில் துவங்கிடும். இவ்வளவு நாள் பெய்த மழையில முழுவதும் அழிஞ்சு போய் கிடக்கு. தங்களுக்கு வருமானம் வந்துட்டு வெளியிலேருந்து வந்து வெங்காயத்தை இறக்க அதை இறக்குறேன்னு சொன்னால் சரி வராது. எங்களோட உற்பத்தியில் நாங்கள் வாழ்வோம்னு சொன்னால் வெளிநாட்டில் கையேந்த வேண்டிய அவசியம் ஏற்படாது.
இது மீன்பிடியை ஜீவனோபாயமாக கொண்ட பருத்தித்துறை கொட்டடி கிராமம். முன்னூற்று ஐம்பது குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் கருவாடு பதனிடுதல் முக்கிய தொழிலாக முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்த இந்தியன் ட்ரோலர் பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கு. இறால் இந்த நேரம் நியாயமான லட்சக்கணக்கில் படும். அதை அவங்களும் விடாமல் அப்படியே வந்து அந்த உயரவால வந்து முல்லைத்தீவுக்கு நேர கரவழுத்தி அடித்து கொண்டிருக்கிறாங்க.
எங்களுக்கு வந்து மீன் வந்து இந்த ஏரியா மீன் இல்லை. ரோல பிரச்சனை இருக்கிறால தூர கடலில் போய் மீன் இந்த மீன் எடுத்து கொண்டு வந்து தாரையில். அதில் எங்களுக்கு யாழ்ப்பாணமும் மன்னாரில் இருந்து தான் இந்த மீன் கொண்டு வந்து தாரவங்க. சாப்பாட்டுக்காகத்தான் இதை பிழைக்கிறோம். அதுவும் இப்போ எங்கள் கடலில் இல்லைன்னு சொன்னால் கஷ்டம்தானே. இப்போ.
நுவரேலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள gammadda இல்லங்கள் தோறும் குழுவினர் நுவரேலிய வலப்பன பதியபோல பகுதிக்கு சென்றனர். சுத்தமான குடிநீரை பெறுவதில் இவர்கள் சவாலை எதிர்கொள்கின்றனர். கந்தப்பல, அலுத்வத்த, கோணக்கல உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களும் தாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை gammadda குழுவினரிடம் கவனத்துக்கு கொண்டு வந்தனர்.
ஐந்து கோடி ரூபாவுக்கும் அதிக மக்கள் பணத்தை செலவிட்டு நிர்மாணிக்கப்பட்டு சிறிது காலத்தில் கைவிடப்பட்ட இந்த கட்டிடம் பாணந்துறையில் உள்ளது. பாணந்துறை கெசல்வத்த பொதுச்சந்தை கட்டிட தொகுதியே இது. இதனை பார்த்தவாறே வியாபாரிகள் நடைபாதையில் வியாபாரம் செய்கின்றனர். இந்த கட்டிடம் எவருக்கும் பயன்பாடற்ற நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இந்த பிரச்சினை தொடர்பில் gammadda இல்லங்கள் தோறும் களப்பணிக்காக சென்ற களுத்துறை குழுவினரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. பாணந்துறை, வஸ்கடுவ, நைதோ உள்ளிட்ட பல கிராமங்களுக்கும் எமது குழுவினர் சென்றனர்.
நாட்டிற்கு அரிசி வழங்கும் அனுராதபுர விவசாயிகள் தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளையும் எமது குழுவினரிடம் தெரிவித்தனர். மழையினால் பயிர்ச்செய்கை அழிவை எதிர்நோக்கியுள்ளது. காட்டு விலங்குகளினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் இங்கு குறையில்லை. gammadda குழுவினர் இன்று பலாகல, மானக்கடை, வல்பாலுகம, வலஸ்வெவ, உப்புல்கெதிர உள்ளிட்ட கிராமங்களுக்கும் சென்றிருந்தனர்.